நோன்பு பெருநாள். ஒரு மாத கடும் பயிற்சிக்கு பின் உளமகிழ்ந்து கொண்டாடும் உள்ளமை நோன்பு பெருநாள். இறைவனுக்கு நன்றி கூறும் பெருநாள் தொழுகைக்கு முன் எளியவருக்கு ஏழை வரி தரும் இனிய நோன்பு பெருநாள். சிறுவர் முதல் பெரியவர் வரை சிறப்பான உடையணிந்து சேமம் பெற வாழ்த்திடும் வாழ்த்து பெறும் செம்மை நோன்பு பெருநாள். எங்கும் குதூகலம், எதிலும் பரவசம் எழிலுடன் காணப்படும் இனிய பள்ளி வாசலில் முகத்திலே களிப்புடன் முதியோர்கள் ஒருபுறம், அரட்டையில் ஆழ்ந்திடும் இளையோர்கள் மறுபுறம். தொழுகை முடிந்ததும் தோழமையாய் ஆலிங்கனம், தோள்களை தழுவுகையில் கண்களில் நீர்கணம். இல்லத்தில் இருக்கும் இனிய உணவுகள், உள்ளத்தை இணைக்கும் உரிய உறவுகள், பெருநாள் பரிசுகள், பெருமகிழ்ச்சி சிரிப்புகள். ஒரு நாள்தான் என்றாலும் மறவா தினம் இது. மாலையில் விளையாட்டுகள், மனம் குளிர போட்டிகள், சோலையின் குயில்களாய் சின்னம் சிறார்கள், பரிசுகள் வென்றிட்ட பெருமைகள் முகத்திலே பறந்தே போவர் பெற்றோரிடம் காட்டவே. ஒரு நாள்தான் என்றாலும் மறவா தினம் இது, ஓர் இறைவன் தந்திட்ட பெருநாள் தினம் இது.